ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம நான்காவது நாளில் குரு சரித்திரத்துலேருந்து ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். கோகர்ண சேத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கோகர்ண சேத்திரம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கள் இருக்குது அப்படின்னு. ஆனால் ஆத்மலிங்கம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்குது. பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கள் இருந்தாலும் ஆத்மலிங்கம், சிவனோட ஆத்மலிங்கம் உலகத்தில் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. அது கோகர்ண சேத்திரத்தில் தான் இருக்குது. இருக்கிறதுலையே, இருக்கிற சிவஸ்தலங்கள்லேயே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சிவஸ்தலம். இந்த இடத்துக்கு போனாலே நம்மளோட பாவங்கள் நீங்கிரும், நம்மளோட பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு இடம் அது. அங்கே போய் கால் எடுத்து வச்சாலே, இல்லை இந்த கதைகளை கேட்கறதுக்கு கூட நம்ம வந்து புண்ணியம் செய்திருக்கணும். அப்படிப்பட்ட அந்த ஆத்மலிங்கம் எப்படி உருவானது, ஆத்மலிங்கம் கோகர்ண சேத்திரத்துக்கு வர வேண்டிய தேவை எப்படி வந்தது, எதனால் வந்தது, யாரால் வந்தது, அதோட மகிமை என்ன, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி பதிவில் கோகர்ண சேத்திரம் எங்கே இருக்குது, முதல்ல கோகர்ண சேத்திரத்தில் ஆத்மலிங்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். யாரால் வந்தது, அது எவ்வளவு பல விஷயங்களை தாண்டி அந்த இடத்துக்கு வந்ததுங்கிறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி நம்ம கோகர்ண சேத்திரம் எப்படி உருவானது, ஆத்மலிங்கம் அங்கே எப்படி வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு, அதனால் முழுவதுமாக கேளுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க. முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த குரு சரித்திரம் கதைகள் முழுவதுமாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கும் தெரிய வரும், நீங்களும் வந்து பார்க்கலாம். இல்லைன்னா விட்டு போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம ஆரம்பிப்போம். நேற்றைய பதிவில் நம்ம வந்து பார்த்தோம், ஸ்ரீ பாதவல்லபரோட அவதாரம் எப்படி நடந்ததுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா அப்பாவுக்கு அவர் செய்ய வேண்டிய முறை முறையான கடமைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட அனுமதியோடு அவர் வந்து சன்னியாசம் பெற்று யாத்திரைக்கெலாம் போக ஆரம்பித்தார். அப்படி யாத்திரைக்கு போனவர் முதல்ல எங்கே போகிறாருன்னா துவாரகை, காசி, பிருந்தாவனம், பத்ரி பத்ரி ஆசிரமம், அதாவது பத்ரிநாத் முதலிய சேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறாருன்னா நேராக கோகர்ண சேத்திரத்தில் போய் தங்குறாரு. இதோட தான் முடித்தோம். இப்போ நாம தாரகன் வந்து கேட்குறாரு சித்தமுனிவரை பார்த்து, ஐயா, துவாரகா, காசி, கேதாராம், பத்ரிநாத் போன்ற புனித சேத்திரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றவை. அப்படி இருக்கும்போது ஸ்ரீ பாதவர் அங்கே போய் தங்காமல் இங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஏன் கடைசியாக கோகர்ண சேத்திரத்தில் போய் தங்கிட்டாரு? அங்கே போவதற்கான காரணம் என்ன, அந்த இடத்தோட முக்கியத்துவம் என்னன்னு நம்மளை மாதிரியே கேட்குறாரு அவரும். நாமதாரகன் இப்படி கேட்டோன்னே சித்தமுனிவர் அந்த இடத்தோட முக்கியத்துவத்தையும் அந்த இடம் எப்படி உருவானது, அந்த புண்ணிய ஸ்தலத்தில் எப்படி கோகர்ண சேத்திரத்தில் ஆத்மலிங்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்து சொல்ல போகிறாரு. நம்மளும் நாமதாரகனாக இருந்து சித்தமுனிவர் சொல்கிறத கேட்கலாம்.
ராவணனோட அம்மா கைகசி வந்து மிகப்பெரிய சிவபக்தை. எப்படி ராவன் வந்து ராவணன் வந்து சிவன் பக்தரோ அதே மாதிரி ராவணனோட அம்மாவும் கைகசியும் வந்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தை. அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசை. என்ன ஆசைன்னா, சிவலோகமே வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அந்த சிவலோகம் வேணும் அப்படின்னு நினச்சி அவங்க என்ன பண்ணுறாங்க, தினமும் ஒரு தங்கத்தால் ஆன லிங்கத்தை வைத்து பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தினம் தினம் வேறு வேறு லிங்கம், தினைக்கும் ஒரே லிங்கம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்கத்தால் செய்த ஒவ்வொரு லிங்கத்தை வைத்து அவங்க வந்து பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுக்கு தங்கத்தால் சிலை செய்ய முடியலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் ஒரு மண்ணால் மண்ணால் செய்த லிங்கத்தை வைத்து பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக ராவணனோட அம்மா வந்து தங்கத்தால் லிங்கத்தை செஞ்சு ஒவ்வொரு நாளும் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி தங்கத்தால் லிங்கம் செய்ய முடியலை, மண்ணால் செஞ்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராவணனோட அம்மா வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்கும்போது, அந்த மண் லிங்கத்துக்கு வந்து பூஜை செஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ராவணன் பார்த்துட்டு கேட்குறாரு, அம்மா என்னம்மா ஆச்சு, தினமும் தங்கத்தால் தானே நீங்கள் லிங்கம் செய்து பூஜை செய்வீங்க, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன் வந்து மண்ணால் செய்த ஒரு லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, ராவணனோட அம்மா ராவணனை பார்த்து, அப்பா எனக்கு இன்றைக்கி வந்து லிங்கம் கிடைக்கலப்பா, பொன்னால் தங்கத்தால் செய்த லிங்கம் கிடைக்கல, அதனால தான் மண்ணால் செய்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பூஜை செய்து நான் சிவலோகத்தை பெறுவதுக்காக நான் விருப்பப்படுறேன்ப்பா, சிவலோகமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ராவணன் வந்து தன்னோட தாய் மீது கொண்ட அதீத பக்தியினால், அம்மா நீங்கள் எதுக்காக நீங்கள் இப்படி லிங்கத்தை வச்சு நீங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், அந்த சிவலோகத்தையே நான் இங்கே கொண்டுட்டு வரேம்மா, எப்படி சிவலோகத்தையே அந்த கைலாயத்தையே நான் இங்கே கொண்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் கைலாயத்தை சிவலோகத்தை நான் நம்மளோட இலங்கைக்கே நான் கொண்டுட்டு வந்துட்டேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தேவை இருக்காதம்மா, நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட வேணாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லிங்கம் செய்து பூஜை செய்ய வேண்டிய தேவைகள் இருக்காது, நீங்கள் அதுக்கப்புறம் சிவலோகத்திலேயே நீங்கள் போய் சாமி கும்பிடலாம், பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நேராக கைலாயத்துக்கு போகிறாரு. ராவணன் கைலாயத்துக்கு போய் அந்த மலையை அப்படியே தூக்க முற்படுறாரு. கைலாயத்தை தூக்க முயற்சி செய்யும் போது ராவணன் வந்து பிரம்மாண்டமாக வந்து காட்சி கொடுக்குறாராம். பத்து தலைகளோட இருபது கைகளோட கைலாய மலையை வந்து தூக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த நேரத்தில் மூன்று உலகமே ஆட தொடங்குது. கைலாய மலையே ஆடிக்கிட்டு இருக்கு. ராவணன் தூக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு தன்னோட முழு சக்தியும் கொடுத்து இருபது கைகளால். சிவலோகத்தில் இருந்த பார்வதி தேவியை கலக்கம் கொள்றாங்க, பயப்படுறாங்க. என்ன இது, என்ன விபரீதம் நடந்துகிட்டு இருக்கு, சிவலோகமே ஆடுது அப்படின்னு ஈசன்ட்ட போய் கேட்குறாங்க சிவபெருமான்ட்ட, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இது ராவணனோட செயல் என்று கூறி சிவபெருமான் சொல்றாரு. கைலாய மலையை என்ன பண்றாருன்னா அப்ப தன்னோட காலால கீழே அழுத்துறாரு. சிவபெருமான் என்ன பண்றாரு, சிவலோகத்திலேருந்து கைலாய மலையை அப்படியே காலால் அழுத்துறாரு. கீழே வந்து ராவணன் வந்து தன்னோட பத்து தலைகளோட இருபது கைகளோட பிரம்மாண்டமாக அந்த மலையை வந்து தூக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. மலையே ஆடிக்கிட்டு இருக்கு, எந்த நேரம் வேணாலும் தூக்கிடுவார் போல. அந்த டைம்ல பார்வதி தேவி சொன்ன உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னோட கால்களால் கட்டை விரலால் கைலாய மலையை வந்து அழுத்துறாரு. அந்த நேரத்தில் மலையில் கீழே இருந்த அந்த மலையை தூக்கிட்டு இருந்த ராவணன் அதில் நசுங்குறாரு. உடனே ஈசனை வந்து பக்தியோடு நினைத்து என்ன பண்ணுறாரு, நசுங்கின உடனே ஒரு கஷ்டம் வந்த உடனே என்ன பண்ணுறாரு, அவரும் மிகப்பெரிய ஒரு சிவன் பக்தன் தானே. அப்படி இருக்கிற ராவணன் என்ன பண்ணுறாரு, மலையில் நசுங்கின உடனே அந்த மலை கீழே மாட்டிக்கிட்டார், நல்லா மாட்டிக்கிட்டாரு. சிவபெருமான் அமுத்திக்கிட்டு இருக்காரு. அதில் நசுங்க ஆரம்பித்தோடனே வலி தாங்க முடியாமல் அவர் ஐயோ அம்மான்னு கத்தாமல் என்ன பண்ணுறாரு, பக்தியோட ஈசனை நினைத்து வணங்குறாரு. பக்தியினால் எப்படி எப்படியோ வந்து பாட்டு பாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பத்து தலையில் ஒரு தலையை வெட்டி வீணையோட அந்த குடம் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி செய்துக்கிட்டும் மின் மேலும் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட தோல் பகுதியை வந்து வீணையின் தண்டம் பகுதியாகவும் வைத்துக்கிட்டு குடலை தன்னோட குடலை வந்து வெளியே எடுத்து வீணையின் கம்பிகளாக இந்த நரம்பு மாதிரி இருக்கும் பாருங்க வீணை, ஒரு தலையை வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த த வீணையில் வந்து குடை மாதிரி இருக்கும் அதுவும், அப்புறம் தன்னோட தோள்களை வந்து தண்டமாகவும், அதுக்கப்புறம் வந்து தன்னோட குடலை வந்து எடுத்து அதை வந்து நரம்பு மாதிரி அந்த கம்பிகள் மாதிரி ஆக்கிட்டார். வீணையில் வர கம்பிகள் மாதிரி செய்து பக்தியுடன் மிகவும் ராகத்தோட, அது எப்படி சாதாரணமான பாடல் கிடையாது, ராகத்தோட சாம வேதத்தையே பாடுறாராம். அப்படி பாடும்போது அந்த பக்தியினால மனமுருகிய ஈசன் ராவணனிடம் சென்று கேட்குறாராம், உனக்கு என்னப்பா வர வேணும், நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ராவணன் சொல்றாரு சிவபெருமானை பார்த்து, உங்களோட உதவியினால உங்களோட அன்பால எனக்கு எந்த குறையுமே இல்லை. அந்த பிரம்மரே எனது ஜோதிடர், யமன் எனது சேவகன், லட்சுமி என் வீட்டில் வாசம் செய்கிறாள், சகல தேவதைகள் என் சேவகர்கள். அப்படிப்பட்ட என்னால் முடியாதது ஏதும் இல்லை. எனக்கு எதுவும் வேணாம், உங்களோட ஆசையால் எனக்கு எல்லாமே இருக்கு. ஆனால் நித்தமும் உங்களை தினமும் அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை சேவிக்கும் என் தாயின் விருப்பம் நிறைவேற உங்களுடன் இந்த கைலாயத்தை என் இலங்கைக்கு கொண்டு செல்ல வந்திருக்கிறேன். உங்களோட அருளால் எனக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் உங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கேன் எங்களோட அம்மாக்காக. எப்படி என்ன சொல்கிறாரு பாருங்க, உங்களோட அருளால் எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் உங்களையே நினச்சி உங்களுக்கே பூஜை செஞ்சிட்ருக்கேன். எங்கள் அம்மாவுக்காக எங்கள் அம்மாவுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கைலாயத்தை உங்களோட சேர்த்து நான் கூட்டிகிட்டு போக போகிறேன், தூக்கிட்டு போக போகிறேன். எப்படி சிவனோட சேர்த்து அந்த கைலாயத்தை சிவலோகத்தையே வந்து தூக்கிட்டு போக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு இந்த வரத்தை வந்து கொடுங்க, இந்த மலையவே நான் தூக்கிட்டு போகணும், உங்களையும் சேர்த்து சிவலோகத்தையும் சேர்த்து நான் தூக்கிட்டு போகணும்னு சொல்லி கேட்குறாரு. இதுதான் என்னோட கோரிக்கை, இதை வந்து நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஈசன் சொல்கிறாரு, ராவணா இந்த கைலாயத்தை கொண்டு போய் நீ என்ன செய்ய போற? அதற்கு பதிலாக என்னோட ஆத்ம லிங்கத்தை வந்து உனக்கு தரேன், அதனால் உன் இலங்கை கைலாயம் போல் பிரசித்தமாகும். இந்த மலையை நீ கொண்டுட்டு போய் என்னப்பா பண்ண போற? இதுக்கு பதிலாக நான் என்னோட ஆத்ம லிங்கத்தை தரேன், இந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போய் உன்னோட இலங்கையில் நீ பிரதிஷ்டை பண்ணு. கைலாயம் எப்படி பிரசித்தியாக இருக்கிறதோ அதே அளவுக்கு பேரும் புகழோட சகல சௌபாக்கியங்களோட உன்னோட இலங்கையும் திகழும், பிரசித்தமாகும் அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. ஆனால் ஒரு கண்டிஷனும் வந்து போடுறாரு. ஆனால் என்ன கண்டிஷன்னா, நீ இந்த ஆத்மலிங்கம், நான் உனக்கு இப்போ ஆத்மலிங்கத்தை தரப்போறேன்ல, அதை நீ வேற எங்கேயும் வச்சிடக்கூடாது. நீ போகிற வழியில் எங்கேயும் வைக்காம நேராக கொண்டுட்டு போய் உன்னோட நாட்டில், உன்னோட இலங்கையில் தான் நீ பிரதிஷ்டை பண்ணணும். வழியில் எங்கேயாவது வச்சுட்டேன்னா உன்னால் அதை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈசன் என்ன பண்ணுறாரு, ஆத்மலிங்கத்தை வந்து ராவணன்கிட்ட கொடுக்குறாரு. ராவணனும் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட ஆசை, தன்னோட அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற போகிறோங்கிற அந்த சந்தோஷத்தோட சிவபெருமான் கிட்ட அருளும் ஆசையும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அந்த ஆத்மலிங்கத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்படி இலங்கைக்கு போகும்போது இதை பார்த்த நாரதர், ஏற்கனவே சிவன் கொடுத்த வரத்தினால இந்த ராவணனோட தொல்லை தாங்க முடியல, மூன்று உலகங்களையும் ஆட்டி படைக்கிறாரு, கொடுத்ததெல்லாம் போதாதுன்னு சிவன் இப்போ என்ன பண்ணிட்டாரு, ஆத்மலிங்கத்தை வேற கொடுத்துட்டாரு. இதை மட்டும் எடுத்துட்டு போய் இலங்கையில ராவணன் பிரதிஷ்டை பண்ணிட்டா இன்னும் என்னென்னலாம் நடக்குமோ அப்படின்னு யோசிச்ச நாரதர் என்ன பண்றாரு, நேராக இந்திரன்ட்ட போய் நடந்ததை எல்லாம் சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் நே சேரா அதை இந்திரன்ட்ட போய் சொல்றாரு நாரதர். சொன்ன உடனே நாரதரும் ஒரு நிமிடம் கூட காலம் தாழ்த்தாமல் நேராக பிரம்மா கிட்ட போறாங்க. நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி ஈசன் இப்படி பண்ணிட்டாரு, ராவணனுக்கு வந்து ஏற்கனவே நிறைய வரம் கொடுத்தது பத்தாதுன்னு இப்போ ஆத்மலிங்கத்தையும் வேற கொடுத்து அனுப்பிட்டாரு. ராவணன் இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரோ, இதை ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பிரம்மாவையும் கூட்டிக்கிட்டு நேராக விஷ்ணுவை பார்க்க போறாங்க. முதல்ல இந்திரனும் நாரதரும் பிரம்மாவை பார்க்க போனாங்க. அங்கே போயிட்டு அவர் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டு பிரம்மாவையும் கூட்டிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நேராக விஷ்ணுவை பார்க்க போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் விஷ்ணு பகவான்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி ஈசன் வந்து இந்த மாதிரி ஆத்மலிங்கத்தை வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லி சொன்னதுக்கப்புறம் நடக்க இருக்க விபரீதத்தை பற்றியும் சொல்கிறாங்க. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ, இந்த உலகத்துக்கு என்னென்னலாம் கெடுதல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு பயந்த எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நேராக ஈசனை பார்க்க போகிறாங்க. சிவபெருமான்ட்டே போய் கேட்டுருவோம், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அப்படின்னு எல்லாரும் ஒருதலை பட்சமாக முடிவு பண்ணி ஏன்னா என்ன பண்ணுறாங்க, நேராக ஈசன்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமானே, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க, ஆத்மலிங்கத்தை கொடுத்துட்டீங்க, ஏற்கனவே அவனுக்கு நீங்கள் கொடுத்த வரத்தினால ராவணன் வந்து ரொம்ப அதீத சக்தியோடு இருக்கார். இப்போ நீங்கள் கொடுத்த இந்த ஆத்மலிங்கத்தையும் வந்து பிரதிஷ்டை செய்துட்டா ராவணனால் இந்த உலகத்துக்கு ஏதாவது கெடுதல் வரும்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, விஷ்ணு பகவான்கிட்ட சொல்கிறாரு. சிவபெருமான் விஷ்ணு பகவான்கிட்ட வந்து பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டாரு. என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நான் வந்து வரம் கொடுத்துட்டேன், நான் கொடுத்த லிங்கத்தை நானே வந்து திரும்ப பெற முடியாது, அதை தடுத்து நிப்பாட்ட முடியாது, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சி விஷ்ணு பகவான்கிட்ட வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டாரு. நம்ம விஷ்ணு பகவான் மாயாஜால கில்லாடி, அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சதுக்கப்புறம் அவர் ஒன்று பண்ணுறாரு. இந்த ஆத்மலிங்கத்தை ராவணன் வந்து இலங்கைக்கு கொண்டு செல்வதற்குள் அதை வேறு எங்காவது பிரதிஷ்டை செய்துவிட்டால் அந்த ஆபத்து நீங்கி விடும்ல அப்படிங்கிற அந்த யோசனை வந்து வருது. அதை எல்லாத்துக்கும் சொல்கிறாரு. ஆத்மலிங்கத்தை கீழே எங்கேயும் வைக்கக்கூடாது, அப்படி வச்சா அதை யாராலையும் எடுக்க முடியாது. ராவணன் இப்போ தான் போய்கிட்டு இருக்காரு, அவர் போகிறதுக்குள்ளேயே அதை என்ன பண்ணணும், அதை எங்கேயாவது பிரதிஷ்டை பண்ண வைக்கணும் அப்படின்னு திருமால் விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு, கணேசனை வந்து கூப்பிட்றாரு. விநாயகரை கூப்பிட்டு, யாராவது ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை வந்து முதல்ல பூஜை பண்ணணும், இதுதான் உலக நியதி. அப்படி இருக்கும்போது ராவணன் அப்படி செய்யாமல் ஈசனை துதித்து ஆத்மலிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். என்ன பண்ணிட்டாரு, உங்களை உன்னை துதிக்காமல் ஆத்மலிங்கத்தை, உன்னை வந்து வணங்காமல் ஈசனை மட்டும் வணங்கிட்டு ஆத்மலிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதனால நீ வந்து இதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு அனைத்து உரிமையும் உனக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு விநாயகர்கிட்ட. அதனால் நீ சென்று அதை பூமியில் பிரதிஷ்டை செய்ய வேணும். அதை இலங்கைக்கு போக விடாமல் வேற எங்கேயாவது பிரதிஷ்டை செய்கிறது மட்டும்தான் ஒரே வழி, அதை நீ தான்ப்பா செய்யணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட வந்து சொல்லிடுறாரு. ராவணன் இலங்கை செல்வதற்குள் அவனிடம் ஒரு பாலகன் போல் செல் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. ஒரு பாலகன் போல் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் திட்டுறாங்க. ராவணன் இலங்கை செல்வதற்குள் அவனிடம் ஒரு பாலகன் போல் செல், அதற்குள் நான் சூரிய பகவானை மறைய செய்கிறேன். விஷ்ணு பகவான் எப்படிலாம் திட்டம் திட்டுறாரு பாருங்க. விநாயகரை கூப்பிட்டு ஒரு பையன் மாதிரி, சின்ன குழந்தை மாதிரி ஒரு பையன் மாதிரி நீ போ, நீ போகிறதுக்குள்ளே சூரிய பகவானை வந்து நான் மறைய சொல்கிறேன். அந்த நேரத்தில் நாரதர் அவனிடம் குதர்க்கமாக பேசி லிங்கத்தை உன்னிடம் கொடுக்கும்படி செய்வார். அப்போ என்ன பண்ணுவார் நாரதர் வந்து ஏதாவது குதர்க்கமாக, நாரதர் வந்தாலே கலகம் தானே, அவர் என்ன பண்ணுவார், ஏதாவது குதர்க்கமாக பேசி கன்ஃபியூஸ் பண்ணி ராவணனை கன்ஃபியூஸ் பண்ணி அந்த லிங்கத்தை வந்து உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி செய்வார். அந்த டைமில் உங்ககிட்ட அந்த லிங்கம் வந்த உடனே நீ பூமியில் பிரதிஷ்டை செய்திரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இதற்குள் முதலில் நாரதர் என்ன பண்ணுறாரு, ராவணனை பார்த்து நீ எங்கிருந்து வந்து கொண்டிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு. நாரதர் வந்து போய் பார்க்குறாரு. போகிற வழியில், அதாவது ராவணன் வந்து லிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு, ஆத்மலிங்கத்தை. போகிற வழியில் நாரதர் போய் சந்திக்கிறாரு. என்ன சமாச்சாரம், நீ கையில் லிங்கம் வச்சிருக்கியே, என்ன விஷயம், எங்கேருந்து வந்துட்டு இருக்க, எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு. அப்போ நடந்தது எல்லாத்தையும் வந்து ராவணன் வந்து சொல்கிறார், இது மகேசனோட, இது சிவபெருமானோட ஆத்மலிங்கம், இதை எடுத்துகிட்டு போய் நான் இலங்கையில் போய் பிரதிஷ்டை பண்ண போகிறேன், அதுக்காக இந்த ஆத்மலிங்கத்தை இலங்கைக்கு நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. இதை கேட்ட நாரதர் சொல்கிறாரு, இந்த ஆத்மலிங்கத்தை பற்றி எனக்கு தெரியும். முன்னொரு காலத்தில் பயங்கரமான ஒரு மிருகத்தை கொன்று அதன் மூன்று கொம்புகளிலிருந்து மும்மூர்த்திகள் மூன்று லிங்கங்களை பெற்றுக்கொண்டார்கள். இந்த லிங்கம் அதுதான். இதை எவனொருவன் பெற்று பூஜித்தால் அவன் ஈசனுக்கு சமமாவான். இந்த லிங்கத்தை பூஜை செய்கிறவங்க ஈசனுக்கே சமமாவாங்க. அவன் இருப்பிடம் கைலாயத்திற்கு சமமாகும் என்று விவரித்து சொல்றாரு இந்த லிங்கத்தை பற்றி, ஆத்மலிங்கத்தை பற்றி. இப்படி நாரதர் பேசிட்டு இருக்கும்போது ராவணன் சொல்றாரு, நாரதா, லிங்கத்தின் வரலாறு பற்றியும் அதன் மகிமை பற்றியும் கேட்க எனக்கு நேரம் இல்லை, நான் சீக்கிரமாக இலங்கைக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. நாரதர் இப்போ திரும்பி வழிமறிச்சு பேச ஆரம்பி, இவர் வந்து பேச்சு கொடுத்து அவனை வந்து திசை திருப்புறதுக்காக தான் நாரதர் வந்திருக்காரு. ராவணா, சந்தியா வந்தனம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை செய்யாமல் செல்வது உன் போன்ற ச இவர் வந்து சந்தியாவந்தனம் வந்து செய்தாகணும். ராவணன் வந்து ஒரு பிராமணர். அப்படி இருக்கும்போது இந்த சந்தியாவந்தனம்லாம் செய்தாகணும். விஷ்ணு பகவான் வந்து சூரியனை வந்து மறைய வைக்கிறார். அந்த சூரியன் மறையிற நேரத்தில் என்ன பண்ணணும், சந்தியாவந்தனம் பண்ணணும். உன்னை போன்றோருக்கு நல்லது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நாரதர் நல்லா கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த சமயத்தில் கரெக்டாக அதே சமயத்தில் என்ன கணேசன் வந்துட்டார், விநாயகர் வந்துட்டார். விநாயகர் வந்து பாலகனா, ஒரு சின்ன பையனா அந்த ரூபத்தில் வந்து வராரு. அப்படி அங்கே வரும்போது அவனிடம் வந்து ராவணன் வந்து கேட்குறாரு, நீ யார், உன் தந்தை தாயெல்லாம் யார், தனியாக வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விநாயகர் சொல்கிறாரு, என்னோட அம்மா வந்து உமா, என்னோட அப்பாவோட பேர் வந்து மகேஷன், அவங்களோட மகன் தான் நான், உன்னை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. விநாயகர் வந்து என்ன ஒரு சின்ன பையன் மாதிரி. ஏன்னா ராவணன் வந்து பத்து தலையோட பிரம்மாண்டமான உருவத்தோட இலங்கையை நோக்கி போய்கிட்டு இருக்காரு ஆத்மலிங்கத்தை வச்சுட்டு. உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, நீ யார், என்னையே தடுத்து நிப்பாட்டுற அப்படின்னு பயந்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டு கேட்குறாரு. இது மிகப்பெரிய ஒரு நாடகமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ராவணனுக்கு இதை பற்றி தெரியல. பாவம் கஷ்டப்பட்டு அந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் அதை போக விடாமல் இப்படி ஒரு நாடகம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறது? சரி, என்ன மேலும் என்ன நினச்சின்னு பார்ப்போம். விநாயகர் வந்து நான் போகிறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது ராவணன் சொல்கிறாரு, கொஞ்ச நேரம் இந்த லிங்கத்தை நீ கையில் வச்சிருப்பா, நான் போயிட்டு இந்த சந்தியாவந்தனம் வந்து பண்ணிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் மட்டும் எனக்காக வச்சிரு, பத்திரமா வச்சிரு, இதை யார்கிட்டையும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்கிறாரு. நீ மட்டும் இந்த உதவியை செய்தனா நான் உன்னை இலங்கைக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா உன்னை சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட இவர் என்ன பண்ணுறாரு, விநாயகர் என்ன பண்ணுறாரு, ஐயோ எனக்கு உன்னை பார்த்தாலே பயமாக இருக்குது, நான் இலங்கைக்கெல்லாம் உன் கூடலாம் வரமாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு அந்த பையன் அந்த விநாயகர் வந்து ராவணன்ட்ட எவ்வளோ சொல்கிறாரு. ஆனால் ராவணன் வந்து வேறு வழியில் சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இடையில வந்து நாரதர் வந்து நல்லா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு. அங்கிட்டு என்னடானா விஷ்ணு பகவான் வந்து சூரியனை வந்து மறைய வைக்கிறாரு. அந்த மாலை பொழுது நேரம் வந்துருச்சு. ராவணன் வந்து பிராமணராக இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்தியாவந்தனம் பண்ணி ஆகணும். இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு ராவணன் வந்து அந்த குழந்தைகிட்டேயே, அந்த பாலகனாக வந்திருக்கும் விநாயகர்கிட்டயே முறையிடுறாரு, தயவு செய்து வைத்துக்கோ அப்படின்னு. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு, விநாயகரும் வந்து ஒத்துக்கிற மாதிரி நடிக்கிறார். அந்த குழந்தையும் வந்து ஒத்துக்கிற மாதிரி நடிக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னால் ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்க முடியாது. விநாயகர் சொல்கிறார் அந்த பாலகனாக இருந்து, என்னால் ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்க முடியாது, ஏன்னா இது ஆத்மலிங்கம் வெயிட்டாக இருக்குது, என்னால் ரொம்ப நேரம்லாம் தூக்கிட்டு இருக்க முடியாது. நீ வந்து சந்தியாவந்தனம் போய் பண்ணுற போயிட்டு சீக்கிரமாக வந்துடு, நான் மூன்று முறை கூப்பிடுவேன், என்னால் தூக்க முடியலனா மூன்று முறை கூப்பிட்டும் நீ வரலைன்னா இந்த லிங்கத்தை நான் கீழே வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு வழி இல்லாமல் ராவணனும் சரி கொடுத்துட்டு நம்ம சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாவந்தனம் செய்ய ஆரம்பித்த உடனே அவர் அப்போ தான் போயிருக்காரு. போன உடனே போயிட்டு கொஞ்சமாவது டைம் கொடுக்கணும்ல. ஆனால் இவங்க அதெல்லாம் இல்லை, இவங்களை எப்படியாவது ஏமாத்தணுங்கிற ஒரு முடிவோடு தான் எல்லாம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, விநாயகர் ராவணன் அங்கிட்டு போன உடனேயே மூணு முறை க கணேசன் அந்த விநாயகர் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ராவணா ராவணா ராவணான்னு கூப்பிட்டோம், அவர் வரலை. அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, இதற்காகவே காத்திருந்ததை போல் உண்மையாக காத்துக்கிட்டு தானே இருந்தார் விநாயகர். இதான் நடக்கும்னு தெரியும், இதான் நடக்கணும்னு விருப்பப்பட்டாங்க, நடந்துருச்சு. மூன்று முறை கூப்பிட்டாங்க, வரல. அதனால் அந்த லிங்கத்தை, ஆத்மலிங்கத்தை அதே இடத்துல வைத்துட்டாரு. அந்த லிங்கமும் பிரதிஷ்டை ஆகிவிட்டது. இனிமேல் யாராலும் எடுக்க முடியாது, எந்த சக்தியாலும் எடுக்க முடியாது. ஆத்மலிங்கத்தை கீழே வைத்து பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறமா தான் ராவணன் வராரு. அதை பார்த்த உடனே அந்த கணபதி மேலே, விநாயகர் இந்த குழந்தையா இருக்கார்ல, அவர் மேலே கோபம் கொண்டு அடிக்க போகிறாரு. கணபதியும் ஓடி போயிறாரு, விநாயகரும் ஓடி போகிறாரு. தன்னோட அப்பா கிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாரு. அப்பானா யார்? சிவன். இவர்கிட்ட அப்பாட்ட போய் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாரு. இந்த நிமிஷத்தில் ஒரு விஷயமும் சொல்லிக்கிறேன். கோகர்ண சேத்திரம் போனீங்க அப்படின்னா கோகர்ண சேத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். ஆத்மலிங்கம் இருக்கிற அந்த கோவில், அந்த பக்கத்துலேயே ஒரு விநாயகரோட கோவிலும் இருக்கும். அங்கே இருக்கிற விநாயகரோட தலையில், உச்சன் தலையில் குழி இருக்கும். அதாவது ராவணன் வந்து விநாயகரை வந்து கொட்டுனாராம். அதனால் அவரோட தலையில் வந்து குழி விழுந்துருச்சாம். அதனால் அந்த இடம் மட்டும் பள்ளமாக இருக்கும். விநாயகரோட தலை வந்து அந்த உச்சன் தலையில் கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளம் எதனால் உருவானதுன்னா, ராவணன் வந்து அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது கொட்டுனதுனால வந்து அந்த பள்ளம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ஒரு விநாயகர் சன்னதியும் இருக்குது. கோகர்ண சேத்திரம் போகிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சேனலில் கோகர்ண சேத்திரம்லாம் போயிட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், போய் பாருங்கள். முடிஞ்சால் நம்ம இன்னொரு வாட்டி நான் போய் கோகர்ண சேத்திரம்லாம் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு இடம். கோகர்ண சேத்திரம் எங்கே இருக்குன்னா, பெங்களூர்லேருந்து கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரம், பதினைந்துலேருந்து பதினேழு மணி நேரம் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, டேரெக்டாக போயிடலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அப்படியே நான் அரபிக்கடல் ஓரமாக வரும், அரபிக்கடல் ஓரமாக வரும். கேரளாவில் இருந்தும் பக்கம், அங்கேருந்து கோவாவும் பக்கம். நல்லா டூரிஸ்ட் பிளேஸ் கூட நல்லா சுற்றி பார்க்கலாம். நிறைய பீச்சஸ் இருக்குது. நீங்கள் குழந்தைங்களோடையும் போகலாம், நல்லா சுற்றி பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு இடம். முடிஞ்சால் போயிட்டு வாங்க. விநாயகர் வந்து ஓடி போகிறாரு. ராவணன் தனது இருபது கைகளினால் மிகவும் பலத்துடன் அந்த லிங்கத்தை பெயர்க்க முற்படுறாரு. ராவணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, லிங்கத்தை வந்து கீழே வைத்துட்டாங்க. அந்த லிங்கத்தை எப்படியாவது எடுத்துகிட்டு போய் தன்னோட அம்மாவுக்கு கொடுக்கணும், இலங்கைக்கு கொண்டுட்டு போகணுன்னு என்ன பண்ணுறாரு, வேறு வழி இல்லாமல் அவரோட இருபது கைகளால் முழு பலத்தையும் பிரயோகித்து என்ன பண்ணுறாரு, லிங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த பூமி அதிர்ந்ததே தவிர, அந்த பூமியே அதிருது, ஆனால் லிங்கம் சிறிதளவு கூட நகரவே இல்லை. அப்புறம் இன்னொரு குறிப்பும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கோகர்ணா அப்படிங்கிற அந்த பேர் எதனால் வந்ததுன்னா, கோனா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மாடு, பசுமாடு. அந்த கோகர்ணா அப்படிங்கிற பேர் எதனால் வந்ததுன்னா, இப்படி ராவணன் வந்து தன்னோட முழு பலத்தையும் உபயோகித்து அந்த லிங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணும்போது லிங்கமே அப்படியே அந்த உருவமே மாறி, லிங்கத்தோட உருவமே மாறி பசுமாட்டோட காது மாதிரி ஆகிருச்சான். அதனால தான் கோகர்ண சேத்திரம் அப்படிங்கிற அந்த பேர் வந்து வந்திருக்கு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த லிங்கத்தை தொட்டு பார்க்கலாம். லிங்கத்தை நீங்களே தொடலாம், தொட்டு கும்பலாம். அப்படி தொடும்போது தெரியும் அந்த லிங்கம் வந்து எந்த உருவத்தில் இருக்குது அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறிப்பு என்னென்னா, அப்படி அவர் லிங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணும்போதும் ஆத்மலிங்கத்திலேருந்து சிறு சிறு துகள்கள் வந்து சிதறினதாகவும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து துகள்கள் வந்து சிதறி இருக்குது. அது வந்து கோகர்ண சேத்திரத்தை சுற்றியும் வந்து ஐந்து சிவஸ்தலங்கள் வந்து உருவாகியிருக்கு. அதில் ஒன்று தான் முருதீஸ்வரர். அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். கடற்கரை ஓரமாகவே இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஸ்தலமும். அங்கே போனோம் அப்படின்னா இந்த கதைகள் எல்லாமே அப்படியே ஓவியமாகவே வச்சுருப்பாங்க. அந்த க விநாயகர் வந்தது, விநாயகர் வந்து ராவணன்ட்ட பேச்சு கொடுத்தது, கீழே வந்து வச்சது, அப்புறம் ராவணன் வந்து விநாயகரோட தலையில் வந்து கொட்டுனது, விநாயகர் வந்து அதை பயந்து ஓடி போனது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அந்த படமாகவே இருக்கும். நம்ம பார்க்கும்போது அந்த காட்சிகள்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். வாய்ப்பு கிடைச்சா கோகர்ணா போகும்போது முருதீஸ்வரம் போயிட்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நான்கு முக்கிய ஸ்தலங்களும் இருக்குது. அதோட பெயர்கள் எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வரல, அப்புறமா நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். இப்போ ராவணனுக்கு வேறு வழி இல்லை, வேறு என்ன பண்ணாலும் வராது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த லிங்கத்தை இனிமேல் நம்மளால் எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராவணன் வந்து ஏமாற்றத்தோடு கிளம்பி போயிடுறாரு. கோகர்ண சேத்திரத்தில் ஆத்மலிங்கம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் சிவபெருமான் தன்னோட பரிவாரங்களுடன் அங்கு குடிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் சகல தேவதைகளும் அங்கு வந்து மகேசனை பூஜிப்பார்கள் என்று சித்தர் நாமதாரகனுக்கு கூறினார். இப்போ நாமதாரகனாக இருந்து ஆத்மலிங்கம் எப்படி வந்தது? ஆத்மலிங்கம் வந்ததுனால சிவபெருமான் வந்து அங்கே அனைத்து அவங்களோட பரிவாரங்களோட வந்து குடிக்கொண்டுட்டாரு. சிவபெருமானே அங்கே குடிக்கொண்டதுனால, சிவபெருமானே அங்கே இருக்கிறதுனால அனைத்து தேவதைகளும் அங்கே வந்து பூஜை செய்வாங்களாம் அப்படின்னு சித்தர் வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த கோகர்ண சேத்திரம் எப்படி உருவானது, சிவபெருமான் இங்கே வந்துட்டாரு, அனைத்து தேவதைகளும் பூஜை செய்கிறாங்க, இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு நம்ம இப்போ கோகர்ண சேத்திரம் சிவபெருமான் வந்துட்டார், வந்ததுக்கப்புறம் அங்கே அவர் என்னென்னலாம் செய்தார், அந்த சேத்திரத்தோட மகிமை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாகவும் ரொம்ப பயனுள்ளதாக ஒரு பதிவு நாளைக்கு. மறந்துடாதீங்க. கோகர்ண சேத்திரம் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான சேத்திரம். அந்த கதைகளை கேட்பதற்கு கூட ஒரு புண்ணியம் செய்திருக்கணும். வெறும் வாய் வார்த்தையால் சொல்லலை. ஏற்கனவே குரு சரித்திரம் படித்தவங்களுக்கு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். படிக்காதவங்க இதை கேட்காதவங்க நாளைக்கு கேட்கும்போது புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அப்படி ஒரு மகத்துவமான ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் அது. நிறைய விஷயங்கள் பேசணும், ரொம்ப ஆசையாக இருக்குது. குரு சரித்திர கதைகள் சொல்ல சொல்ல அப்படி ஒரு ஆனந்தம் எனக்குள்ள. இதை கேட்குற உங்களுக்கும் அதே ஆனந்தம் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.